வைக்கம் போராட்டத்தில் பெரியார் சிறைவாசம் அனுபவித்த ஆறுகுட்டி சிறையை நினைவிடமாக மாற்ற தமிழ்நாடு அரசு சார்பில் அடிக்கல் நாட்டப்பட்டது.
கேரளத்தின் வைக்கம் நகரில் உள்ள மகாதேவர் கோயில் தெருக்களில் தாழ்த்தப்பட்டோரை அனுமதிக்க கோரி ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு போராட்டம் நடைபெற்றது. போராட்டத்தை நடத்திய தலைவர்கள் கைது செய்யப்பட்டதை அடுத்து அப்போராட்டத்தை தொடர்ந்து நடத்த வைக்கம் சென்றார் தந்தை பெரியார். வைக்கம் போராட்டத்துக்கு தலைமை தாங்கிய பெரியாரை அப்போதைய திருவிதாங்கூர் அரசு கைது செய்து படகு மூலம் ஆறுகுட்டி கிராம சிறைச்சாலைக்கு அழைத்துச் சென்றது. பெரியார் ஒரு மாதம் சிறை வைக்கப்பட்ட ஆறுகுட்டியில் அவருக்கு நினைவு மண்டபம் அமைக்கப்படும் என இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்தார். இதற்காக ஆறுக்குட்டியில் உள்ள ஐம்பத்து நான்கு சென்ட் நிலத்தை வரிச்சலுகையுடன் கேரள அரசு வழங்கியது. இதையடுத்து நான்கு கோடி ரூபாயில் பெரியார் நினைவு மண்டபத்துக்கு அடிக்கல் நாட்டப்பட்டது. இதில் தமிழ்நாடு அமைச்சர்கள் ஏவவேலு, சாமிநாதன், கேரள அமைச்சர் ஷாஜி செரியன் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். கேரள மாநிலம் வைக்கத்தில் உள்ள தந்தை பெரியார் நினைவு மண்டபம் அண்மையில் புதுப்பிக்கப்பட்ட நிலையில் தற்போது புதிய நினைவு மண்டபம் அமைக்கப்படுவது குறிப்பிடத்தக்கது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.